வணக்கம் மக்களை, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். தேர்தல் முடிந்த பிறகு தலைமையில் ஓபிஎஸ்ஸிடம் செல்லும் திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. அதாவது அதிமுக தலைமை தேர்தல் முடிந்த பிறகு ஓபிஎஸ்ஸிடம் செல்லும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கான காரணம் என்னவென்றால், பெரும்வாரியாக நம்மளுடைய ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இந்த ஒரு மக்களவைத் தேர்தலில் வெற்றி பெற்று அதன் பிறகு மத்தியில் போய் அதிமுகவின் தலைமையை கைப்பற்றுவார் என்றும் ஒரு பக்கம் பேசப்பட்டு கொண்டிருக்கும் சூழ்நிலையில், அதிமுகவில் தேர்தலுக்கு முன் வந்த கருத்து கணிப்புகளும் தேர்தலுக்கு பின் வந்த கருத்து கணிப்புகளும் எடப்பாடி பழனிசாமி அவர்களை அதிர்ச்சி அடைய செய்து கொண்டிருக்கிறது என்றுதான் கூறப்படுகிறது. அதாவது என்னவென்று பார்க்கும் பொழுது, தற்சமயம் வரைக்கும் இருக்கக்கூடிய எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் அதிமுகவின் தலைமையாக இருந்து கொண்டிருக்கிறார். தேர்தலுக்கு முன் 20 தொகுதிகளை வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சபட்சமாக வெற்றி அடையும் அதிமுக அப்படின்னு சொல்லிட்டு இருந்த சூழலில் தேர்தல் முடிந்த பிறகு வந்த கருத்து கணிப்புகள் அதிர்ச்சியை தான் ஏற்படுத்தி இருக்கிறது. காரணம் என்னவென்றால், போன சட்டமன்ற தேர்தலில் தேனி தொகுதியை மட்டும் கைப்பற்றிய அதிமுக மற்ற எந்த தொகுதிகளையும் பின்னடைவை சந்தித்ததை ஒட்டி அதே சூழ்நிலை இந்த ஒரு 2024 நாடாளுமன்ற தேர்தலிலும் அமையும் அப்படின்னு சொல்லப்படுகிறது தேர்தலுக்கு பின் வரக்கூடிய கருத்து கணிப்பில். அதனை அடுத்து தற்பொழுது இந்த நிலைமை நீடித்து கொண்டே போனால் நம்மளுடைய அதிமுக மிகவும் சரிவை சந்திக்கும். அதன் பிறகு எடப்பாடியின் தலைமையை கண்டிப்பாக உறுப்பினர்களும் தொண்டர்களும் அதன் பிறகு இருக்கக்கூடிய முக்கிய மாஞ்சிக்களும் உடன்பிறப்புகளும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். தலைமையை மாற்ற வேண்டும் அப்படி இப்படி என்று சொல்வார்கள் என்று கூறப்படுகிறது. அதனால்தான் இந்த ஒரு மக்களவைத் தேர்தலில் ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தலைமை செல்லும் அப்படின்னு சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். காரணம் என்னவென்றால், ராமநாதபுரம் தொகுதியில் வெற்றி அடைந்து விட்டார், பெரும்பான்மையை தொடுவார் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த ஒரு சூழ்நிலையில் அடுத்தடுத்து ஓ பன்னீர்செல்வம் அவர்களும் தலைமை கைப்பற்றிவிட்டால் சசிகலா, டிடிவி தினகரன் அவர்களுடைய ஆதரவாளர்கள் என மீண்டும் அதிமுக மீட்டு உருவாக்கம் என்ற ஒரு செயலில் ஈடுபடுவதற்கு வாய்ப்பு என்பது அதிகமாகவே இருந்து கொண்டிருக்கும் சூழ்நிலையில் அடுத்தடுத்து ஓபிஎஸ் பக்கம் கட்சி எப்படி செல்லும் என்று கேட்டால், செல்வி ஜெ ஜெயலலிதா அம்மா அவர்கள் மறைவுக்கு பிறகு சிறப்பாக வழிநடத்தி சென்றவர் ஓ பன்னீர்செல்வம் என்று கூறலாம். ஆனால் எடப்பாடி பழனிசாமி என்னதான் முதல் முதலமைச்சராக இருந்தாலும் கூட ஓ பன்னீர்செல்வம் அனுபவசாலி, சிறப்பாக வழிநடத்துவதும் ஆளுமையும் அவர் கையில் இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா பெரும்பான்மையின் வந்து பார்த்திங்கன்னா உச்சத்தில் ஓ பன்னீர்செல்வம் செல்வார் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா தேர்தலுக்கு பிறகு அவரிடம் அதிமுக செல்லும் அப்படின்னு சொல்கிறாங்க. சசிகலா அவர்களும் அதான் சொல்கிறாங்க, தேர்தலுக்கு பிறகு தேர்வு முடிவுகள், தேர்தல் முடிவுக்கு பிறகு அனைத்தும் மாறும், திருந்தாதவர்கள் திருந்த போகிறார்கள் என்று வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடியை அமுக்கமாக பேசியிருக்கிறார் சசிகலா அவர்கள். இந்த ஒரு சூழ்நிலையில் தான் தெரிகிறது ஒட்டுமொத்த அதிமுகவும் தற்பொழுது தலைமை என்பது பெரும் வாரியாக வந்து பார்த்திங்கன்னா சிந்தித்து இதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு தேர்தலுக்கு பிறகு மிகவும் மோசமான சூழ்நிலைக்கு அதிமுக தள்ளப்பட்டால் பலவிதமான குழப்பங்களும் புதிய மாற்றங்களும் நடைபெறும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா அரசியல் வட்டாரங்களில் பேசப்படுகிறது. இதன் மூலமாக அதிமுகவில் தலைமை மாற்றினால் மட்டும்தான் அனைத்தும் மாறும் அப்படின்னு ஒரு பக்கம் சொல்ல, இல்லை இல்லை அனைவரும் ஒன்று சேர்ந்தால்தான் எல்லாம் மாறும் அப்படின்னு இன்னொரு பக்கம் சொல்ல, ஏதாவது ஒரு தீர்வு காணுங்கப்பா அப்படின்னு அதிமுகவின் கடைக்கோடி தொண்டர்களும் ஒரு பக்கம் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் கட்சியின் நிலைமை மிக மோசமாக போய் கொண்டிருக்கும் சூழலில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், ஜெயலலிதா இருந்த காலகட்டத்தில் இருந்த கட்சி இப்பொழுது இல்லாமல் போய் கொண்டிருக்கிறது என்று தான் வந்து பார்க்கப்படுகிறது. பொதுமக்களிடையே பேச்சுக்களும் அந்த அளவுக்கு சொல்லப்பட்டு கொண்டிருப்பதை நாம் காண்பித்து வருகிறோம். பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்பதை. மேலும் இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. நாம் அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் மக்களே. தொடர்ந்து சேனல் பக்கத்துடன் இணைந்து கொண்டே இருங்கள். நம்மளுடைய சேனல் பக்கத்துடன் அரசியல் வீடியோக்கள் வரும்.